திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலகம் முழுவதிலும் தட்பவெட்பம் மற்றும் பருவ கால சூழ்நிலையில் மிகப்பெரிய மாற்றத்தை நாம் பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு நாடுகளிலும் அதிகப்படியான குளிர் அல்லது அதிகப்படியான வெப்பம் அல்லது அதிகப்படியான கனமழை, வெள்ளம் போன்றது நிமித்தமாக இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற பேரழிவை தொடர்ந்து சந்தித்து வருகிறோம். அந்த வகையில் இந்தியாவிலும் தற்போது கோடை காலம் ஆரம்பித்திருந்த சூழ்நிலையில் இந்தியாவின் பல மாநிலங்களில் அதிகப்படியான கனமழை பெய்து வருகிறது குறிப்பிடத்தக்க காரியம். அந்த வகையில் தமிழ்நாடு, கேரளா மற்றும் கர்நாடகாவில் இந்த பாதிப்பு அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. குறிப்பாக கேரளாவில் நானூறு முதல் ஐநூறு மில்லிமீட்டர் வரை வருகிற பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குட்பட்ட காலகட்டங்களில் பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும், வெள்ள எச்சரிக்கை அபாய சூழ்நிலை ஏற்படக்கூடிய நிலை இருப்பதினாலே அங்கே ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மட்டுமல்ல பெங்களூருவிலும் அதிகப்படியான கனமழை இதற்கு அடுத்தபடியாக பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் அங்கேயும் அப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. மட்டுமல்ல, தமிழகத்தில் சுமார் இருபத்தி ஆறு மாவட்டங்களில் வருகிற பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் அதிகப்படியான கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக நம்முடைய தமிழ்நாட்டிலே நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதிகப்படியான இந்த கனமழையினாலே அழிவு ஏற்படாதபடி, உயிர் பலிகளோ பாதிப்போ ஏற்படாதிருக்க இயற்கை சூழ்நிலைகளை கர்த்தர் சாதகமாக்கி ஆசீர்வாதமான மழையை மாத்திரம் கொடுக்க நம்ம ஜெபிக்க வேண்டும். கடந்த நாட்களிலே தமிழ்நாட்டிலே நான்காம் தேதி முதல் அதிகப்படியான கோடை வெப்பத்தினுடைய தாக்கத்தை உணர்ந்து நாம் நல்ல ஒரு கால சூழ்நிலைக்காக நாம் ஜெபித்தோம். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நல்ல கோடை மழையை கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த மழையானது ஒரு அழிவையோ அல்லது உயிரிழப்புகளையோ பாதிப்பையோ வெள்ளப்பெருக்கையோ ஏற்படுத்தி விடாதபடி கர்த்தர் மனமிறங்கி தேவையான இடங்களுக்கு ஆசீர்வாதமான மழையை கொடுக்க வேண்டும். சில இடங்களிலே உப்பளங்கள் இன்னும் அதிகப்படியான பாதிப்புகள் தொழில்களிலே கூட ஏற்பட்டிருப்பதாக மழையினால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது தடுக்கப்பட ஜெபிக்க போகிறோம். ஒரு செய்தி ஒன்றை இதை குறித்து வாசிக்க விரும்புகிறேன். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் கடந்த நான்காம் தேதி கத்திரி வெயில் என்று அக்கினி நட்சத்திரம் தொடங்கியது.
இதனால் வெயில் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் கோடை மழை வந்து குளிர்ச்சியை தந்துள்ளது. மேலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்று முதல் வரும் பத்தொன்பதாம் தேதி வரை இருபத்தி ஆறு மாவட்டங்களில் கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், கரூர், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல அண்டை மாநிலமான கேரளாவிலும் பல இடங்களில் கனமழை பெய்யும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பல மாவட்டங்களில் மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நாளைய தினம் பத்தினமதிட்டா, எர்ணாகுளம், இடுக்கி மாவட்டங்களுக்கும், நாளை மறுநாள் திருவனந்தபுரம், கொல்லம், பத்தினம்திட்டா, இடுக்கி, பாலக்காடு, மலப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதே போல பதினெட்டாம் தேதி திருவனந்தபுரம், கொல்லம், ஆலப்புழா, கோட்டயம், பத்தினம்திட்டா, எர்ணாகுளம், இடுக்கி, திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மழை இருப்பதாகவும், இந்நிலையில்தான் மும்பை ரெயின்ஸ் என்ற எக்ஸ் வலைதள பக்கத்தில் கேரளா மாநிலத்துக்கான வெள்ள எச்சரிக்கை பற்றிய தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு இந்த கோடை வெப்பத்தை தடுக்கக்கூடிய நல்ல ஒரு மழை தேவையாக இருந்தாலும் அழிவுக்குரிய நாசத்தை, உயிரிழப்பை உண்டு பண்ணக்கூடிய தொழில்கள் இன்னும் பலவிதமான காரியங்களில் ஆசீர்வாதத்தை, முன்னேற்றத்தை தடை பண்ணக்கூடிய அல்லது விவசாயத்தை கூட பாதிக்கக்கூடிய அழிவுக்குரிய மழை இல்லாதபடிக்கு தேவையான இடங்களில் மக்கள் ஆண்டவரை வாழ்க்கைக்கு ஏற்றாற் போல நல்ல ஒரு ஆசீர்வாதமான மழையை நீங்கள் எல்லா பகுதி கொடுத்துருங்க. குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா மற்றும் கர்நாடகாவிலே அதிகப்படியான வெள்ள அபாய எச்சரிக்கையும் அதிகப்படியான கனமழை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, இந்த மாநிலங்களில் ஆண்டவரே இந்த இயற்கை சீற்றங்களினாலே அழிவுகள், இந்த பருவகால சூழ்நிலை மாற்றத்தினாலே பேரழிவுகள் வராதபடி நீங்கள் பாதுகாத்து ஜனங்களுக்கு தேவையான இடங்களில் தேவையான ஆசீர்வாதமான மழையை கொடுத்து பாதுகாத்துருளுங்க சுவாமி. தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சொல் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.